அடுத்ததாக ஒரு ஜெப குறிப்பு வாசிக்கிறேன். அருமையான நம்ம மத்தியில் இருக்கிற அருமையான சாமுவேல் அங்கிள் வந்து முன்பதாக இந்த குறிப்புக்காக ஜெபிக்க போகிறாங்க. இந்த குறிப்புகளை நான் சொல்லிவிடுகிறேன், நீங்களும் இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நேபாள் இந்திய அரசு சார்ந்த உறவுகள் மேம்பட வேண்டும். இந்தியா அந்த எம்பசி வாயிலாக இந்த இரண்டு தேசங்களுக்குள்ள உறவுகள் மேம்பட வேண்டும் என்று நேபாளத்தில் உள்ள இந்தியர்களுக்காகவும் இந்தியாவில் உள்ள நேபாளிகளுக்காகவும் இவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகள் மேம்பட வேண்டும், சகோதரத்துவம் இவர்களுக்குள் நிலைத்திருக்கும்படியாகவும் அன்பு நிலைப்படவும், எல்லையில் உள்ள பிரிவினையின் ஆவிகள் செயலிழந்து போகும்படியாகவும் ஜெபிப்போம். அடுத்த ஜெப குறிப்பு, நேபாளத்தில் உள்ள ஏழாவது மாநிலத்தின் ஒன்பது மாவட்டங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் முப்பது லட்சம் ஜனங்களின் அடிப்படை தேவைகள் சந்திக்கப்பட ஜெபிப்போம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல ஆண்டவரே, இந்த கிருபை நாளுக்காக ஸ்தோத்திரம். இப்போது இந்த ஹெவன் டிவி மூலமாக நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தரிசன ஜெப குறிப்புகளுக்காக ஸ்தோத்திரம். தேவன் தாமே இந்த ஜெப வேலையை அபரிதமாக ஆசீர்வதித்து எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு அதற்கு நீர் ஆம் என்றும் ஆமென் என்றும் பதில் தருவீர் என்று விசுவாசிக்கிறோம்ப்பா. இவ நாங்கள் சிறு கூட்டமாய் கூடியிருந்தாலும் தேவன் தாமே எல்லாத்தையும் கண்ணோக்குகிறவராக இருக்கிறீர்க்கா ஸ்தோத்திரம். இந்த டிவியின் மூலம் பார்த்திருக்க பிள்ளைகள் தாமே கண்ணோக்கும். அவர்கள் முதலாவதாக நீங்கள் உங்களுக்கானவர்களை நோக்காமல் பிறருக்கானவர்களை நோக்குங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியே நாங்கள் இந்த குறிப்புகளை உங்களுக்கு கருத்து போகிறோம். ஆமாண்டவரே, எங்களுக்கு அருகாமையில் தேசம்ப்பா, அங்கே எங்களுக்கு எங்களுக்கு சகோதர தேசம்ப்பா, எங்கள் இந்தியாவை சுற்றியுள்ள தேசத்திலே இப்படிப்பட்ட நிலைமைகள் தேவன் தாமே கருத்து அறிந்திருக்கிறீர். ஆனாலும் சத்தம் அது எங்கள் ஜெபிக்க வேண்டியது எங்கள் மேல் உள்ள கடமையாக இருக்கிறதுனாலே தேவன் தாமே இந்த கிருபையின் வேலைக்காக நமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம்ப்பா. முதலாவது இந்த முதல் குறிப்புக்காக சோக்கிறோம், ஜெபிக்க ஜெபிக்கிறோம்ப்பா. இந்தியா தேச எங்கள் தேச சொந்த தேசமாக இருந்தாலும் அண்டை நாடான அந்த நேபாள் தேசத்துக்காக நோக்கி பார்க்கிறோம். இந்திய தேசத்தின் மீது அந்த அந்த ஆளுகள் மீது தேவன் கரம் இறங்கட்டும். அந்த பக்கத்தில் இருக்க தேசத்துக்கு வேண்டிய உதவிகளை தருவதற்காக உறவுகள் மேம்பட கிருபை தாங்க. ஆமாண்டவரே, இந்திய நேபாள் உறவுகள் இப்போது நல்ல நிலைமை இருந்தாலும் இன்னும் அதிகமாக அந்த தேசத்திற்கு எங்கள் தேசம் மூலம் பலன்கள் கிடைக்கத்தக்கதாய் இது கருத்தை ஒப்புக்கொடுக்கிறோம். ஆமாண்டவரே, சோத்தம் தன்னை போல் உன்னை போல் பிறனை நேசி என்று சொன்னீங்களப்பா. அந்த வார்த்தையின்படியே நாங்கள் எங்கள் அருகாமையில் அந்த சகோதர தேசத்துக்காக நோக்கி பார்க்கிறோம்ப்பா. ஆமாண்டவரே, எங்கள் பாடுகள் மத்தியில் எங்கள் துன்ப துயரங்கள் மத்தியிலும் நாங்கள் பிறருக்காக இந்த கஷ்ட இந்த நேரத்திலே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். ஆமாண்டவரே, அநேகர் அந்த தேசத்திலே மூணு கோடி ஜனங்கள் இருக்காங்கப்பா. எல்லாம் ஏழை ஜனங்களுக்குப்பா. ஒருவராயிரம் சொத்தம் ஒரு பூர்ண ஆசீர்வாதம் இல்லாமல் தேவன் தாமே சொத்தம் வெறுமையாக இருக்கிற அந்த தேசத்தை கண்ணோக்கி பாருங்கப்பா. என் தேசத்திற்கு நீர் அனுப்பின மிஷனுக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆனாலும் தேசம் தேவையில கிருபை வைத்து அந்த ஏழை ஜனங்களுக்கு வேண்டிய இரக்கங்களை கிடைக்க கிருபை தாங்க. அண்டை நாடான அந்த நாட்டில் உள்ள அந்த வறுமை மாறவும் தேவன் தாமே நேபாள் இந்திய உறவு, இந்திய நேபாள் உறவு மேம்பட கிருபை தாங்க. தேவன் தாமே அந்த தேசத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. தேசத்தில் சொத்தம் இந்த இந்த அந்த நேபாள் தேசத்தில் உறவு மேம்படணும், சகோதரத்துவம் பெறணும் அப்பா. ஆமாண்டவரே சோத்தம் உன்னை போல் பிறனை நேசின்னு சொன்னீங்களப்பா. அந்த சகோதர அன்பு எங்கள் தேசத்திலிருந்தும் நாங்கள் இப்போது பார்த்துக்கொண்டு இந்த பிள்ளைகள் மட்டுமா இல்லாமல் இன்னும் அநேக பிள்ளைகள் அந்த தேசத்துக்கு உதவி செய்யத்தக்கதாக தங்கள் கரங்களை நீட்டும்படி கேட்கிறோம்ப்பா. தேவன் தாமே அந்த தேசத்தில் தங்கள் குடும்பங்களை விட்டு, தங்கள் உறவுகளை விட்டு, தங்கள் உடைமைகளை விட்டு தேசத்தில் ஊழியர் செய்யும் அந்த பிள்ளைகளுக்காக நோக்கி பார்க்கிறோம். அவர்கள் மூலமாக அந்த அந்த சோத்திரம் அந்த ஊழியர் பரவு செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இப்போதும் அந்த தேசத்துக்கு வேண்டிய தேவைகள் அதிகமாக இருக்கிறதுக்காக தேவன் தாமே அதனை சந்திக்கப்படத்தக்கதாக இங்கிருந்து நாங்கள் எங்களால் முடிந்த மட்டும் உதவி செய்யத்தக்கதாக தேவன் தாமே எங்கள் உள்ளங்களை எழுப்பியவர்களும் உள்ளங்களை எழுப்பியவர்களும் கைகளை தாராளமாக நீட்டி அவர்களுக்கு உதவி செய்யத்தக்கதாக தேவன் கிருபை பாட்டுங்க. அப்படி நீ செய்ய போவதற்காக நன்றி. இந்த குறிப்பிலே நீ கேட்டிருக்கிறீர். தேவன் தாமே அந்த தேசத்து மேல் இறக்கம் வைத்து உமது அளவற்ற ஆசீர்வாதம் அந்த தேசத்தில் பரவத்தக்கதாக நாங்கள் கிருபை பாட்டி ஜெபிக்கிறோம். உமது கிருபையின் கரத்தில் எங்களை ஒப்புக்கொடுக்கிறோம். அந்த தேச மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் இந்திய தேசத்தில் உள்ள மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இப்போ இந்த டிவியின் முன்னாலும் இந்த சபை கூடுதல் முன்னாலும் உட்கார்ந்துருக்க எல்லா பிள்ளைகளும் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவன் எங்களையும் அந்த தேசத்தையும் ஆசீர்வதிங்க. வேண்டிய உதவிகள் செய்ய கிருபை கிருபை தாங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம். அடுத்த குறிப்புக்காக தேவன் தாமே நேபாளில் ஏழாவது மாநிலத்தில் உள்ள இந்த சோத்தம் ஒன்பதாவது மாவட்டத்தில் இருக்க நோக்கி பார்க்கிறோம். அங்கே இருக்கிறோம் முப்பது முப்பது லட்சம் மக்களுக்காக நோக்கி பார்க்கிறோம். ஆமாண்டவர், வறுமை தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. தங்களை சோத்தம் அந்த தேச ஜனங்கள் ஏதும் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தில் நடக்கும் இந்த ஊழியங்களை ஆஸ்வதிங்க. இந்த பள்ளி குழந்தைக்கு ஏற்பட்ட அவல நிலைமை தேவன் தாமே இப்போ சொல்ல கேட்டோம். அது எங்களுக்கு மனதை மிகுந்த பாரத்தை ஏற்படுத்தியிருக்காப்பா. அந்த ஏழை பிள்ளைகளுக்கு ஒரு வேளை உணவு கூட இல்லாமல் அல்லா அல்லல் படுகிற அந்த க காட்சிகளை தேவன் தாமே எங்கள் கண்முன் நிறுத்தியதுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் நாங்கள் எவ்வளோ மிச்சம் மீதி வீணாக்கி கொண்டிருக்கிறப்பா. எங்கள் தேசத்தில் நாங்களும் வீணாக்குகிறோம். மற்ற எங்கள் ஜனக்கு ஜனக்கூட்டிலும் இருக்கிற அநேக ப உணவு பற்ற உணவை வீணாக்கி இது வந்து அதனுடைய அருமையை தெரியாமல் தேவன் தாம் நீ கொடுத்த ஆசீர்வாதத்தை வீணாக்கி கொண்டிருக்கிற அந்த ஜனங்கள். ஆனாலும் அந்த தேசத்தில் அந்த ஒரு வேளை ஒரு பருக்கை உணவு இல்லாமல் அவதிப்படும் அந்த பிள்ளைகளுக்காக நோக்கி பார்க்கிறோம். தேவன் தாம் இப்படிப்பட்ட பிள்ளைகளை போஷிக்கத்தக்கதாக ஒரு வேளைக்கு நானூறு ரூபாய் என்று சொன்னார்கள்ப்பா. இதற்கான அந்த செலவுகள் மீட்கப்படத்தக்கதாய் இன்னும் அநேக பிள்ளைகளுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாய் நாங்கள் கரங்களை நீட்ட தேவன் தாம் பார்த்திருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் தேவன் தாம் மனதில் ஏவி அருளும்பா. உற்சாகமாய் கொடுக்கிற விதத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறான்னு சொன்னபடியே நாங்கள் உற்சாகமாய் கொடுக்கத்தக்கதாய் அந்த தேசத்தில் எங்கள் கரங்களை விரிக்கத்தக்கதாய் கிருபை பாராட்டுங்க. ஆமாண்டவரே, அவரை அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்படவில்லை என்று சொன்னபடியே நாங்கள் எல்லாத்துக்கும் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்க முடியும்ப்பா. எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள் அற்பர்கள்ப்பா. ஆனாலும் மிகுந்த கிருபையால் இம்மட்டும் எங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறீர். அதில் அதில் ஒரு சிறு தொகையோ சிறு சிறு காணிக்கையை நாங்கள் அந்த தேசத்துக்கு கொடுக்கத்தக்கதாய் ஒவ்வொரு மனதையும் இதை பார்த்துக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ மனதில் ஏவி தேவன் தாமே கிருபை பாராட்டி உற்சாகமாக கொடுக்கிறவற்றில் தேவன் பிரியமாக இருக்கிற வார்த்தைப்படியே உமது பிரியத்தை அந்த பிள்ளைகள் மேல் நீர் வைங்கப்பா. கொடுக்குற கடன்களை ஆஸ்வதிங்க. இன்னும் கொடுக்க போகிற கடன்களை நீ தாமே ஆஸ்வதிங்க. குடும்பங்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க. அப்படி அந்த தேசத்தில் தேவைகள் அநேகமாக இருக்குதப்பா. ஒரு நாள் ஒரு வேளை உணவு இல்லாமல் தவிக்க வந்த பிள்ளைகளுக்காக மீண்டும் நான் ஒரு செய் கருத்தை நோக்கி பார்க்கப்பா. எனக்கு ஒத்தாசை வரும் பருவத்துக்கு நேராக என் கண்ணில் ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு ஒத்தாசை வரும் இந்த வாக்கின்படியே அந்த ஒத்தாசை நீ எங்களுக்கு தந்து அதன் மூலம் நாங்கள் எங்கள் கரங்களை விரிக்கத்தக்கதாய் கிருபை பாட்டுங்க. உமது மகிமையின் கருத்திலே உமது கிருபையின் கருத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தாழ்த்தி அற்புதமான அற்பமான எங்களையும் நீர் வந்து எங்கள் இந்த ஜெபிக்க வைத்ததுக்காக ஸ்தோத்திரம். கிருபையின் கருத்தில் எங்களை மூடி மறைத்துக்கொள்ளும். அந்த ஜனங்களுக்கு வேண்டிய ஒத்தாசை தாரும். நாங்கள் நல்ல சாட்சிகளை வருங்காலத்தில் கேட்க கிருபை தாரும். நீ அப்படி செய்ததுக்காக நன்றி. கிருபையின் கருத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஜெபத்தை கேட்டு அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுக்க போகிறதற்காக ஒரு விசை கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். டிவியில பார்த்து கொண்டிருக்கிற தேவச்சனமே, நீங்கள் இந்த குழந்தைகளை என்ன, இன்னைக்கு இந்தியாவில் கூட இப்படிப்பட்ட சம்பவம் சில இடங்கள் நடந்து வருகிறது. குழந்தை திருட்டு பயங்கரமாக நடந்துட்டு வருது. வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சோசியல் மீடியாவில். ரோட்டில் பள்ளி குழந்தைகள் போயிட்டு இருக்கிறாங்க, திடீர்னு ஒரு குழந்தையை தூக்கி வேனில் வச்சுட்டு போயிட்டு போயிட்டான். இதுபோல் நிறைய குழந்தை கடத்தல் நடக்கிறது. பிடிச்சது உண்டு, நிறைய சம்பவங்கள் உண்டு. மனம் ரொம்ப வேதனைப்படுகிறது. இந்தியாவிலேயே இப்படி அப்படின்னா நேபாள தேசம் இது போல் ரொம்ப இதாக இருக்குது. இந்த குழந்தைகளுக்கு ஒரு பரிபூர்ண பாதுகாப்பு வர வேண்டும் என்று சொல்லி நம்ம மத்தியில் ஒரு குழந்தையே ஜெபிக்க அழைக்கிறோம். ஏஞ்சல் முன்பாக வந்து இந்த குறிப்புக்காக மனதுருக்கத்தோடு ஜெபிக்கும்போது நீங்கள் உங்கள் மகளை அம்மா பிள்ளைகளாக நினைத்து, ஆண்டவரே உம்முடைய சாயலின்படி படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு இந்த தேசத்தில் இழைக்கப்படுகிற அநீதிகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய தூதர்களை அனுப்பி அந்த பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள் என்று சொல்லி சின்ன பிள்ளைகளை அணைத்து கொண்டார் ஆண்டவர். அல்லேலூயா. சின்ன குழந்தைகள் மீது ஆண்டவர் எப்பவுமே அன்புள்ளவராக இருக்கிறார். பெரியவங்களை பார்த்து சொன்னார், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளை போ ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சொல்லுவோம் பிள்ளைகளை பார்த்து மெச்சூர்ட் ஆகணும், பெரிய பிள்ளை போல நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஆண்டவர் அப்படி சொல்லலை, நேராக மாற்றி சொன்னார், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளை போல ஆகுங்கன்ட்டார்.
ஆண்டவருடைய பார்வை பார்த்தீங்களா? ஆனால் அந்த குழந்தைகளை இந்த தேசம் பயன்படுத்துகிற விதம் மாபெரும். தேவன் குழந்தைகள் என்பது அந்த தேசத்திற்கு கர்த்தர் கொடுத்த சொத்து. அதை மிஸ்யூஸ் பண்ணாதபடி தேசம் சரியாய் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். அருமையான குழந்தை வந்து ஜெபிக்கும் போது அவரோடு இணைந்து நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இப்போ அங்கிள் சொன்னது குறிப்புக்காக எல்லாரும் கண்களை மூடி பரலோக தேவனை பார்த்து ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, வாழ்த்துகிற வணங்குற துதிக்கிற கர்த்தாவே, அதிகமாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே, கிறிஸ்து நாமத்தில் பா பலந்திருக்க ஏசப்பா. இந்த நேரத்தில் எங்கெஞ்சு மூன்று பேர் இருக்கீங்களோ வாசம் சொன்ன தேவன் ஏசப்பா, இந்த இடத்துல உலாவ கொண்டிருக்கீங்க, அதுக்காக நெஞ்சு ஏசப்பா. ஏசப்பா இந்த நேரத்தில் அங்கிள் சொன்ன குறிப்புக்காக உங்கள் பாதப்படிந்து வருகிறோம் ஏசப்பா. ஏசப்பா நிறையா சின்ன பிள்ளைகளாக கடத்தப்படுகிறது ஏசப்பா. ஏசப்பா அவங்களாம் அப்படியே கடத்தப்படாதபடி கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா கடத்தவங்க மேலே உங்கள் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ஏசப்பா எல்லாரும் கண்களை மூடி வாய்களை விரைவாய் திறந்து விட்டு கர்த்தரை பார்க்கலாமா ஏசப்பா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆமேன் ஆமேன் ஆமேன். எல்லாரும் கர்த்தரை ஆராதிப்போம். ஆமேன் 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 ஆமேன். ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா. இனிமேட்டு அந்த மாதிரி கடத்தப்படாதபடிக்கு ஏசப்பா, கடத்தப்படக்கூடாது ஏசப்பா. ஏசப்பா உங்கள் நாமத்தை உயர்த்துற நாங்கள் ஏசப்பா, யாருமே கடத்தப்படக்கூடாது ஏசப்பா. ஏசப்பா நேபாளில் எத்தனையோ பேர் சாப்பாடுக்கு தண்ணிக்கு வழி இல்லாமல் இருக்காங்க ஏசப்பா. ஏசப்பா அவங்களுக்குலாம் ஏசப்பா இந்த நேரத்தில் இந்த நொடியில் நீங்கள் சாப்பாடு கொடுத்து ஏசப்பா ஏசப்பா நீங்கள் சாப்பாடு கொடுத்து தண்ணி எல்லாமே ஆகாரத்தை எல்லாமே தர கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா போடுறதுக்கு ஆடை ஏசப்பா எல்லாமே தாங்க ஏசப்பா. ஏசப்பா உங்க பயந்துருக்கிறவங்க பிள்ளைகளாக மாற்றுங்க ஏசப்பா. ஏசப்பா யாரும் உங்ககிட்ட வரணும் ஏசப்பா, எல்லாரும் வராமல் இருக்கக்கூடாது ஏசப்பா. ஏசப்பா எல்லாரும் வாய்களை விரைவாய் திறந்து விடுங்க ஏசப்பா. ஏசப்பா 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 எல்லாரும் வரணும் ஏசப்பா. ஏசப்பா எல்லாரும் வரணும் ஏசப்பா உங்ககிட்ட ஏசப்பா. சின்ன பிள்ளைகள் என்ன இடத்துல வர தடை செய்யாதிருங்கள் அப்படின்னு சொன்னது அல்லவா ஏசப்பா. அதேமாரி சின்ன பிள்ளைகள் வர இடத்துக்கு தடை செய்ய மாட்டோம் ஏசப்பா. ஏசப்பா சின்ன பிள்ளைங்க இப்போ உங்ககிட்ட வருவோம் ஏசப்பா. ஏசப்பா போட ஆடை எல்லாமே தாங்க ஏசப்பா, குடிக்க தண்ணி ஆகாரத்தை எல்லாமே தாங்க ஏசப்பா. ஏசப்பா பரலோக தேவனை பார்க்கலாமா ஏசப்பா? ஆமேன் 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 ஆமேன். துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமேன் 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 ஆமேன். தேவனே ரட்சியும்பா ஏசப்பா. இந்துவாக இருக்கவங்களை எல்லாருமே ரட்சிக்கணும் ஏசப்பா. ஏசப்பா சின்ன பிள்ளைகள் என்னிடத்தில் வர தடை செய்யாதிருங்கள் ஏசப்பா சொன்னீங்களா அல்லவா ஏசப்பா. இப்போ சின்ன பிள்ளைகள் உங்ககிட்ட வரோம் ஏசப்பா. ஏசப்பா தடை செய்ய மாட்டோம் ஏசப்பா. ஏசப்பா ப்ளீஸ் ஏசப்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ஏசப்பா. சின்ன பிள்ளைகள் என்னிடத்தில் வர தடை செய்யாதிருங்கள் சொன்னீர் அல்லவா ஏசப்பா.
இப்போ சின்ன பிள்ளைகள்லாம் உங்ககிட்ட வராங்க ஏசப்பா, ஏசப்பா வராங்க ஏசப்பா, நீங்கள் இழுத்து கொண்டீரல்லவா ஏசப்பா. ஏசப்பா பரலோக தேவனை பார்க்கலாமா? பாருங்க, எல்லாரும் பாருங்கள், கண்களை திறக்காதீர்கள் ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, தயருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. அழியாமல் அணைத்து கொண்டீர், களையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. அழியாமல் அணைத்து கொண்டீர், களையாமல் காத்து கொண்டீர், பிறகு பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே.
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, பெயருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை. ஆமென்.
இந்த நாளிலும் நாம் ஜெபித்த எல்லா ஜெபங்களையும் தேவன் கேட்டு தேவன் தாமே பதில் தரும்படி இந்த ஜெப குறிப்புகளை நீங்கள் உங்கள் மனதிலே வைத்து கொண்டு உங்கள் வீடுகளிலும் இந்த மிஷினரி தரிசனத்திற்காகவும் இந்த தேசத்தில் உள்ள காரியங்களுக்காகவும் இந்த குறிப்புகளுக்காகவும் நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு போவதற்கு முன்பதாக இப்பொழுதும் சுங்கான் கடையிலே ஒரு மிஷன் ட்ரைனிங் சென்டர் கட்டப்பட்டு வருகிறது. நம்முடைய ஹெவன் டிவியினுடைய காஸ்பல் ஃபார் நேபாள் பணித்தள ஊழியங்களுக்காக ஒரு மிஷன் பயிற்சி மையம் அங்கே கட்டப்பட்டு வருகிறது. சுங்கான்கடை நாகர்கோயிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் சுங்கான்கடை பகுதியில் இந்த பயிற்சி பயிற்சி மையம் கட்டப்பட்டு வருகிறது. இதனுடைய தேவைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இதனுடைய காரியம் நேபாள் தேசத்திலேருந்து மிஷினரிகள் வந்து ஒரு ஆறு மாதம் ஐந்து மாதம் பயிற்சி எடுப்பதற்காக அங்கே ஒரு இது ஒரு நிர்வாக அலுவலகமும் ஒரு சேப்பல் ஒன்றும் கட்டப்பட்டு வருகிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் ஜெபிக்கும்படியான ஒரு ஜெப அறையும் அங்கே செயல்பட்டு வருகிறது. ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடு சமைக்கக்கூடிய ஒரு சமையல் அறையும் மற்றுள்ள காரியங்களுக்காக ஒரே ரூஃபின் கீழ் இருந்து இந்த ஹெவன் டிவியினுடைய ஹெவன்ஸ் கார்டன் என்று சொல்லக்கூடிய ஹெவன் டிவியினுடைய மொத்த அலுவலக பணித்தளங்களும் ஒரு ரூஃபின் கீழ் இயங்கும்படி ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. இதனுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு முறை மிஷினரிகள் வரும்போதும் நம்ம வேறு வேறு இடங்களில் தான் தங்க வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கான பயிற்சிக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாத நம்முடைய இடத்திலிருந்து அந்த ட்ரைனிங்கை தொடங்கணும் என்று சொல்லி இந்த காரியம் நிறைவேற்றி வருகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜெப குறிப்புகளை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கடைசியாக இந்த ஒரு குறிப்புக்காக ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போக விரும்புகிறோம். எல்லாரும் கண்களை மூடி இந்த ஹெவன்ஸ் கார்டன் கட்டுமான பணிகளுடைய தேவைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி சகோதரர் மேத்யூ அவர்களுக்கு இதனுடைய பண தேவைகளை எப்படி ஒவ்வொரு காரியத்தையும் எப்படி நிர்வாகம் பண்ண வேண்டும், இதனுடைய ஒவ்வொரு அந்த ஹெவன்ஸ் கார்டனுடைய ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கும் தேவையான எல்லா ஞானத்தையும் அகோலியாபுக்கும் பெசலெயேலுக்கும் ஞானத்தை கொடுத்தது போல சாலமோனுக்கும் தானியேலுக்கும் ஞானத்தை கொடுத்தது போல, யோசேப்புக்கும் எஸ்தருக்கும் மொர்தெகாய்க்கும் ஞானத்தை கொடுத்தது போல சகோதரர் அவர்களுக்கு ஞானத்தை தந்து இந்த ஹெவன்ஸ் கார்டனுடைய ஒவ்வொரு ஆபரேஷனையும் நேர்த்தியாய் நடத்தி இந்த தரிசனத்தை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போவதற்கு தேவன் தம்முடைய மகனுக்கு ஒத்தாசையும் பலத்தையும் தரும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? உன்னதங்களில் இருக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய ஜெபங்களை எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கிறவரே, தம்மிடத்திற்கு வருகிற ஒருவனையும் புறம்பே தள்ளாத இஸ்ரவேலின் ராஜாவே, இந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் ஜெபித்த எல்லா ஜெபங்களையும் கர்த்தர் கேட்டீர் ஆண்டவரே. இப்போதும் இந்த ஹெவன்ஸ் ஹெவன் டிவியினுடைய காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியங்களுக்கான ஒரு மிஷன் ட்ரைனிங் சென்டரை கட்டப்பட்டு வருகிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். நாகர்கோவில் சுங்கான் பட பகுதியில் இந்த ஹெவன்ஸ் கார்டனுடைய கட்டுமான பணிகள் இம்மட்டும் ஒரு லெவலுக்கு வந்திருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அநேக தேவைகள் இருக்கிறதப்பா. அதனுடைய பண தேவைகள், அதனுடைய கத்தா ஒவ்வொரு ஒரு எக்யூப்மெண்ட் தேவைகளும் அநேக தேவைகள் மத்தியில் அந்த காரியம் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அந்த கட்டிடத்தின் கட்டுமான பணிகளுக்கான எல்லா ஒத்தாசைகளையும் தரும்படி தேவன் ஆண்டவரை எவர்களை முன்குறிக்கிறீரோ அவர்களுடைய இருதயத்திலே தயை கிடைக்கும்படியாய் செய்வீராக. சகோதரர் அவர்களுக்கு தயை கிடைக்க செய்து அந்த கட்டுமான பணிகளை நல்லவிதமாய் நிறைவேற்றுவதற்கு உம்முடைய கண்களிலே கிருபை கிடைப்பதாக ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அந்த மிஷன் ட்ரைனிங் சென்டர் இந்த ஊழியத்தினுடைய ஒரு மைல்கல்லாய் காணப்படட்டும் ஆண்டவரே. குறித்த காலத்தில் அதனுடைய கட்டுமான பணிகள் நிறைவுற கர்த்தர் உதவி செய்யுங்க ராஜா. இந்த நேபாள் தேசத்தில் நடந்து வருகிற இந்த பணித்தள ஊழியங்களை இன்னமும் ஆண்டவரே இந்த வருஷத்திலே தாதல்துரா மாவட்டத்திலே கட்டப்பட்டு வருகின்ற அக்டோபர் மாதம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவர் பிரதிஷ்டை பண்ண வேண்டும் என்று கர்த்தருக்குள் வாஞ்சித்து கட்டப்பட்டு வருகின்ற இந்த நேபாள தேசத்தின் ஏழாவது மாநிலம் தாதல்துரா பகுதியிலே கட்டப்பட்டு வருகின்ற திருச்சபை அக்டோபரிலே பிரதிஷ்டை பண்ணப்படுவதற்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைப்பதாக. அதற்குரிய கட்டுமான பணிகளுக்கான ஸ்பான்சர்ஸ் கிடைக்கட்டும் ஆண்டவரே. ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் செலவாகிறது ஆண்டவரே. ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டுமான பணியாக இருக்கிறபடினால அதற்குரிய ஸ்பான்சர்களை கர்த்தர் ஏற்படுத்தி தருவீராக. எந்த ஒரு தடையும் இல்லாமல் குறித்த நாளில் அந்த சபை பிரதிஷ்டை பண்ணப்பட தடைகளை தகர்க்கிற கர்த்தர் எங்களுக்கு ஒத்தாசை செய்வீராக ராஜா. மற்ற மிஷனரிகளுக்காகவும் முன்னூற்றி முப்பது ஆதரவற்ற பிள்ளைகளுக்காகவும் வரக்கூடிய நாட்களிலே புதிய பணித்தலங்களை ஏற்படுத்துவதற்கும் தேவன் தம் பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்கும்படி உம்முடைய கண்கள் எங்களுக்கு கிருபை கிடைக்கட்டும். தொடர்ந்து நாங்கள் கேட்க போகிற வார்த்தைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அபிஷேகிக்கப்பட்ட ரேமாவாகிய வார்த்தைகளை உம்முடைய தாசன் மூலமாக எங்களோடு கர்த்தர் பேசுவீராக. உம்முடைய நாமம் என்றென்றைக்கு மகிமைப்படட்டும். எல்லா துதியும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன்? உம் நாமம் நான் பாடுவேன். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன்? உம் நாமம் நான் பாடுவேன். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். தேவன் தந்த வாக்குக்கெல்லாம் காலம் அருகில் உண்டு. வாதைகள் தொடரும் பாதைக்கெல்லாம் இயேசுவின் இரத்தம் உண்டு. கண்ணின் மணி போல் காத்து நடத்தி உள்ளங்கையில் வரைந்தாரே.